தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கவிதா வந்திருக்கிறாங்க. கவிதா வந்து நமக்கு அக்குபஞ்சர் படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அவங்களோட ஒப்பீனியன் கேட்போம். வணக்கம்.
வணக்கங்க, என் பேர் கவிதா. நான் கணபதி. எனக்கு நியரில் இருக்கவங்க சொன்னாங்க, அக்காவோட கிளாஸ் நல்லாயிருக்கும், ப்ராக்டிக்கலாகவே எல்லாமே கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நான் ஜாயின் பண்ணேன். எனக்கு குதிங்கால் வலி, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தது. அக்கா ஃபோர் சிட்டிங் வர சொன்னாங்க. த்ரீ சிட்டிங்ஸ்லேயே எனக்கு சரியாயிருச்சு. அப்புறம் நான் கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் புக்கெல்லாம் கொடுத்து ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணிக்கலாம், டைரக்ட் கிளாஸ் வேணாலும் நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ப்ராக்டிக்கலாக அந்த நீடில் போடுறதெல்லாம் கிளியராக சொல்லி கொடுத்துட்றாங்க. அதனால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நமக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நமக்கு நாமே சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
சரி, கவிதா வந்து படிச்சுட்டு அவங்களுக்கு வந்து வர பிரச்சனைகளுக்கு நீடில் போட்டு சரி பண்ணிக்கிறாப்புல. ரொம்ப ஈஸியாக இருக்கும். செல்ஃப் ஹீலிங் மெத்தடுக்கு வந்து அக்குபஞ்சர் ரொம்பவே நல்லா இருக்கும். நமக்கு கை வலி, தலைவலி, மூட்டு வலி, இந்த மாதிரி எந்த வலி வந்தாலும் அதுக்குன்னு சில அக்குபஞ்சர் பாயிண்ட் எல்லாம் இருக்கும். அதை சொல்லி தந்துடுவோம். அப்போ நீங்கள் அந்த இடத்துல போடும்போது வலிகள் வந்து அருமையாக சரியாகும். இதில் வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. கொஞ்சம் மாற்றி ஏதாவது போட்டு ஏதாவது ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா உடம்பு ஃபுல்லாக உயிர் சக்தி ஓட்டம் இருக்கும். இந்த உயிர் சக்தி ஓட்ட பாதைகளில் தான் அந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கும். அப்போ அந்த புள்ளிகளுக்கு வந்து நம்ம அதை ஸ்டிமுலேட் பண்ணி விடும்போது தலைவலிக்குன்னு சில புள்ளிகள் இருக்கும், மூட்டு வலிக்குன்னு இருக்கும். அப்போ அந்த புள்ளிகளை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம்னா வலிகள் வந்து அருமையாக சரியாகும். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை நோய்களுக்கும் நம்ம பிறக்கும் போதே நிறைய அக்கு புள்ளிகளோடு பிறந்திருக்கிறோம். அந்த புள்ளிகள் மட்டும் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டிங்கனாலே அருமையாக எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம் இந்த அக்குபஞ்சர். உலக நாடுகள் எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கிளாஸஸ் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. நைன்த்து படிக்கிற குழந்தைகள்லேருந்து எழுபது எண்பது வயசு வரைக்கெல்லாம் நம்மக்கிட்ட வந்து படிக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல தொட்டால் இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் அந்த டச் கொடுத்து சரிப்படுத்தலாம். அப்புறம் வந்து அந்த இடத்துல சின்ன சின்ன ஊசிகள் வச்சோம்னாலும் வலிகள் வந்து அருமையாக சரியாகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு தான் அந்த ஊசிகள்.
அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. அப்போ அதை வச்சு ஸ்டிமுலேட் பண்ணும்போதும் இந்த வலிகள் வந்து அருமையாக சரியாகும். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ கிளாஸஸ்க்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. இதில் அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், யோகா, அப்புறம் Don therapy, cupping therapy, Sujok therapy, அப்புறம் ரெஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த சிகிச்சை, அப்புறம் நேச்சுரோபதியில் நிறைய கிளாஸஸ் வந்து இந்த மாதிரி சொல்லி தந்துட்டுருக்குறோம். மண் குளியல், வாழை இலை குளியல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு நாமே எளிமையாக வர நோய்களை ஈஸியாக சரிப்படுத்திட்டு நிம்மதியாக இருக்க முடியும். நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம டெய்லி சொல்லித்தர அந்த ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே எந்த ஒரு நோயும் வராமையும் பாதுகாத்துக்கலாம். நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம உடம்பை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதனால் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் லைஃப் லாங் நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ட்ரீட்மெண்ட் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது உங்களுக்கு எந்த வலிகள், தலைவலியாகட்டும், மூட்டு வலி, இந்த மாதிரி எந்த வலி இருந்தாலும் அருமையாக சரியாகிறத உணர்வீங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. இதே தான் மறுபடியும் வந்து எந்த ஒரு பிரச்சனைனாலும் நம்மக்கிட்டயே தான் வந்து பார்க்குறாங்க. அவ்வளோ அருமையாக சரியாகிறத நம்ம பார்க்குறோம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த பற்கள் ஈறுகள் எல்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் புள்ளிகள், அப்புறம் உணவு முறைகள் இதெல்லாமே சொல்லித்தரோம். இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளையும் இந்த டிப்ஸையும் நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம கையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் இப்படி சேர்த்து வச்சோம்னா இந்த உச்சியில் எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக கையை விரித்து வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்கள். ஒரு பத்து டைம் மெதுவாக மசாஜ் பண்ணிங்கன்னா இந்த பல் வலி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஈறுகளில் பிரச்சனை இருந்தாலும் சரியாக ஆரம்பிக்கும். இந்த எல்ஐ ஃபோர் பாயிண்ட்டை மசாஜ் பண்ணுங்கள். இதுலேயே அக்குபஞ்சர் நீடில் போட்டோம்னாலும் உடனே சரியாகும். பக்கத்தில் ஏதாவது அக்குபஞ்சரிஸ்ட் இருந்தாலும் போய் பாருங்கள். உங்கள் ஊர்களில் ரொம்ப நல்லா பல்வலி குறையும். இப்போ வந்து கன்னத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கடவாப்பல்லெல்லாம் வலி இருக்குது அப்படின்னா நம்ம கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி வந்து மசாஜ் பண்ணி விடுங்க. எங்கே வலி இருக்குதோ அங்கே பண்ணுங்க. அங்கே எல்லாமே அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒரு டென் டைம்ஸ் அப்படியே மசாஜ் ரவுண்டாக கிளாக் வைஸ் பண்ணி விடுங்க. இப்போ இங்கே வலி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வலி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வச்சு மேல் பல்லில் இப்படி பண்ணுங்கள். ஈரில் பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். இங்கே இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டென் டைம்ஸ் அப்படியே மசாஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணிங்கனாலே வலி குறைய ஆரம்பிச்சிரும். அதோட வந்து ஆயில் புள்ளிங்கெல்லாம் சேர்த்தி பண்ணுங்கள். அதுக்கு மேலேயும் ரொம்ப வலி இருந்ததுன்னா அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து நீடில் போடுறவங்ககிட்ட பக்கத்தில் இருந்தாங்கன்னா போய் போட்டுக்குங்க.
வலி வந்து நல்லா குறையும். இங்கேயே வந்து பாயிண்ட்ஸ் வச்சு விடுவாங்க. அப்போ வந்து சடனாக வலி குறையும். வாய்க்குள்ளேயே பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் வைக்கும்போது ஈரில் பிரச்சனை இருந்தாலும் பல்லில் பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். கோயம்புத்தூர் வர முடியிறவங்க வாங்க. அப்படி வர முடியாதவங்க உங்கள் பக்கத்துலேயே இருக்கிற அக்குபஞ்சர் பண்ணுறவங்ககிட்ட போய் போட்டுக்கிட்டிங்கன்னா அருமையாக அந்த வலிகள் வந்து சரியாகும். அப்படி இல்லைன்னா நீங்களே படிச்சுட்டு கூட போட்டுக்கலாம். எல்லா வலிகளுமே நம்மளே நமக்கு நாமே பார்த்து சரி பண்ணிக்கலாம். பற்கள் வந்து உறுதியாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து ரொம்பவே தேவை. அது வந்து பார்த்திங்கன்னா பால், தயிர், பச்சை காய்கறிகள், அப்புறம் கருப்பட்டி, இதில் எல்லாமே கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கங்க. அதே மாதிரி பல் ஈறுகளில் பிரச்சனை வர்றவங்க ஆயில் புல்லிங் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ப்ரஷ் பண்ணிவிட்டு வாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வாய்க்குள்ளேயே வச்சு அந்த நுரை வர வரைக்கும் கொப்பளிச்சுட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து அதை வாஷ் பண்ணிக்கோங்க. வாயை வந்து வெது வெதுப்பாக தண்ணி வச்சு வாயை கொப்பளிச்சிருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா அதில் வாயில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி எல்லாம் இருந்தால் கூட சரியாயிரும். கிருமிகள் ஏதாவது இருந்தால் கூட போயிடும். அதே மாதிரி குடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வாயில் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் இது வந்து அருமையாக சரியாகும். எப்பவுமே வந்து குடல் சுத்தம் தான் நமக்கு வந்து ரொம்ப நல்லது. குடல் சுத்தமே வந்து உடல் சுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடலை கழுவி உடலை வளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து குடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த ஆயில் புல்லிங்கெல்லாம் பண்ணும்போது சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரெகுலராக மோஷன் போகிற மாதிரி பார்த்துக்குங்க. கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். வயிற்றுல கழிவுகள் தேங்குச்சுன்னா நிறைய நோய்கள் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நிறைய பழங்கள், காய்கறிகள், நீர்ச்சத்து இருக்கிற காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க. வெள்ளை பூசணிக்காய், சொரக்காய், பீக்கங்காய் அந்த மாதிரி நீர் காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கணும். அதே மாதிரி தர்பூசணி பழம் அந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்கிற பழங்களை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து நமக்கு குடலை வந்து சுத்தம் பண்ணுதும். அப்போ வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் தடுத்துக்கலாம். அதோட நான் சொன்ன மாதிரி கால்சியம் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.